வணக்கம் மக்களே, எஸ்எஸ்சி ஜாப் வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா நீங்கள் 12th முடிச்சிருக்கணும், நிரந்தர அரசு வேலை. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து அப்ளை பண்ணுறதுக்குள்ளே 17/8/2024க்குள்ள இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ண இந்த வீடியோக்கில் ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டடான Full Details கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படியே நீங்கள் கீழே போனீங்கன்னா இந்த Application Form டவுன்லோட் பண்ணுற லிங்க் இந்த இடத்துல கொடுத்துருப்போம். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணினா உங்களுக்கு நம்ம வந்து கூகுள் டிரைவில் தான் கொடுத்துருக்கோம். ஈஸியாகவே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் ஃபார்மை வந்து இப்போ ஓப்பன் பண்ணிக்காங்க. ஓப்பன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 83 பேஜஸ் இருக்குது. இதை ஃபுல்லாகவே நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துருங்க. இதில் வந்து எப்படி அப்ளை பண்ணணுங்கிறத அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. மறக்காமல் ஃபுல்லாக இதை ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப்புக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், இந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ இதை மறக்காமல் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துருங்க. இதில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ அல்லது டெலிகிராம்லேயோ நீங்கள் மெசேஜ் பண்ணால் நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம.